நேரில் வந்திருக்கிற சொந்த பந்தங்களே நேரகில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களே தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் வருங்கால முதல்வர் தமிழ்நாட்டின் தலையழுத்தை மாற்ற போகிற மந்திரம் தர்ம தாயின் தல புதல்வன் உங்கள் முன்னால் ஈரோடு மண்ணில் நம் கொள்கை தலைவர் மண்ணில் வெற்றி தலைவர் இதோ வருகிறார் न <laughs> மஞ்சள் மஞ்சள் பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்ட் ஆன அந்த எனர்ஜெட்டிக் ஆன அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது அது மட்டும் இல்ல இங்க ஒரு மகத்தான ஒரு மனிதரை பத்தி நம்ம பேசியாகணும் இந்த ஈரோடு மண் விவசாயத்துக்கும் பேர் போன மண் இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா காலிங்கராயன் அனை காலிங்கராயன் கால்வாய் காலிங்கராயன் அணை கட்டினதிலும் கால்வாய் வெட்டினதிலும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படி அந்த ப்ராசஸ்ல அவர் அந்த அணை கட்டும் போதும் கால்வாய் வெட்டும் போதும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாராம் அப்ப அவங்க அம்மா அதை பார்த்துட்டு சொன்னாங்களாம் மகனை காளிங்கா தயிர் காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது மோர் வித்த காசு முகட வரைக்கும் இருக்குது அதை எடுத்துக்கிட்டு போய் அணைய கட்டியா கால்வாய வெட்டியான்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்களா பெத்த அம்மா கொடுக்கிற அந்த தைரியம் இருக்கு பாருங்க அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாதுங்க ஒரு மனுஷனால எதையும் எதையும் சாதிச்சு காட்ட முடியும் அப்படி ஒரு தைரியத்தை தான் இப்ப நீங்க என்னுடைய அம்மா அக்கா தங்கைகள் நண்பா நண்பிகள் தோழர்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க அதே தைரியத்தை அதே துணையா என் கூட நிற்கிறீங்க இதை எப்படி நம்ம பிரிச்சு விடலாம் இதை எப்படி நம்ம கெடுக்கலாம் என்னெல்லாம் அவதூறுகள் நம்ம விஜய் மேல சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம் என்னலாம் சூழ்ச்சிகள் நம்ம விஜய் மேல பண்ணி மக்களை நம்ப வைக்கலாம் இப்படி சூழ்ச்சிகளை மட்டுமே நம்பி நடத்துற சில சூழ்ச்சிக்கார கூட்டங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு ஆனா அவங்களுக்கு தெரியாது இது இன்னைக்கு நேத்து வந்த உறவு இல்ல கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல இருக்கிற உறவு நான் சினிமாவுக்கு வந்தப்ப எனக்கு வயசு பத்து இருந்தே இந்த ஒரு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாம போச்சு அதனால என்ன பண்ணாலும் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய இந்த விஜய மக்கள் ஒரு கை விட மாட்டாங்க மக்கள் கூடவே நிக்கிறாங்க கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு என்னப்பா நிப்பீங்கல்ல உங்களை தான் மிதாப்பா வந்திருக்கிறேன் அதான் தான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் பூரா வாழ்நாள் நன்றியோடவே இருப்பேன் இப்போ நம்ம காளிங்கராயன் அவர்கள் அணையை கட்டுறதுக்காக பவானிக்கு போய் பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துச்சான் படுத்துச்சான் அது படுத்த இடத்துல தான் அவர் அணையை கட்ட ஸ்டார்ட் பண்ணாராம் அப்புறம் அந்த பாம்பு வளைஞ்சி நெலிஞ்சி போற இடத்துலலாம் கால்வாயை வெட்டினார்னு சொல்லி சில வாய்மொழி கதைகள்லாம் சொன்னாங்க தண்ணியை சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும் தம்பி கீழ இறங்கு தம்பி கீழே இறங்கப்பா ப்ளீஸ் கீழே இறங்கப்பா ஓகே தேங்க்யூ தேங்க்யூ கீழே இறங்குங்க கீழே இறங்குப்பா நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்